காஞ்சிபுரம் அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோவிலில் மாசி மாத பிரம்மோற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் பிரம்மோற்சவத்தை காண பல்வேறு பகுதியில் இருந்து பொதுமக்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் சென்னை மாநகராட்சி ஆணையராக பணியாற்றி வரும் ராதாகிருஷ்ணன் குடும்பத்தாருடன் காமாட்சியம்மன் கோவிலுக்கு வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்து கொண்டனர். கோவில் நிர்வாகம் சார்பில் ஆணையருக்கு சிறப்பான வரவேற்பும் அளிக்கப்பட்டது. பின் கோவிலின் வெளிப்புறத்தில் சாலை ஓர வியாபாரி சங்கம் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஆணையர் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். கோவிலில் சாமி தரிசனம் செய்த பின் செய்தியாளர்களை சந்தித்த ராதாகிருஷ்ணன் கூறுகையில், பெருங்குடி குப்பை கிடங்கை சுத்தப்படுத்தி பூங்கா கொண்டு வருவதாக திட்டமுள்ளது. பொதுமக்கள் இதில் கேளிக்கை பூங்கா என்று அஞ்ச வேண்டாம். பொதுமக்கள் பார்வையிடக்கூடிய பூங்காவாக தான் இருக்கும். அப்பகுதி சதுப்பு நிலமாகவே இருப்பதால் ஆகவே பெருங்குடி மற்றும் கொடுங்கையூர் பகுதியில் உள்ள குப்பைகளை அழிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளோம். அப்பகுதி மக்கள் பார்வையிடக்கூடிய பூங்காவானது மக்களிடம் கருத்து கேட்டு அமைக்கப்படும். இந்த ஆண்டு கோடை காலத்தில் தண்ணீர் பஞ்சம் இருக்காது. இந்த ஆண்டு அதிக அளவில் மழை பெய்ததால் நிலத்தடி நீர் உயர்ந்துள்ளதால் தண்ணீருக்கு தட்டுப்பாடு இருக்காது என்றார். காஞ்சிபுரத்தில் இருந்து ரிப்போர்ட்டர் தினேஷ்.